உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு அப்படின்னா என்ன? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அம்மா தான் அப்பா யாருங்கிறத அறிமுகப்படுத்துறா. இவர் அம்மா சொன்னாதான் தெரியும் அப்பா யாருன்னு. அப்பா யாரை அறிமுகப்படுத்துறாருன்னா நல்ல குரு அறிமுகப்படுத்துறார். இவர் கூட போய் சேரு, நீ வாழ்க்கையில உருப்படுவ. குரு என்ன பண்றார்? தெய்வத்தை அறிமுகப்படுத்துறார். இப்படிதான் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய இந்திய பண்பாட்டிலே மாதா பிதாவுக்கு அப்புறம் குருவை தான் நம்ம சொல்லியிருக்கோம். காரணம், அதுக்கப்புறம் தான் தெய்வமே. தெய்வத்திலும் மேலானவர் யாரு? குரு. ஏன்னா நம்ம குருங்கிறத ஒரு கிரகமா பார்க்கிறோம், அப்படி கிடையாது. குரு என்பவர் என்னன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கிற அத்தனை பேரும் குரு தான். அந்த குரு பலம் இருந்தா ஜாதகத்துல சுபக்கிரகத்தில் உச்சக்கட்ட சுபக்கிரகம் எதுனா அது குரு. எப்படி நம்ம பாபகிரகங்களில் உச்சக்கட்ட பாபகிரகமாக சனியை பார்க்கிறோம். சனி தரும் தண்டனையிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை தீவிரமாக நம்புகிறோம். அதே போல குரு தரும் அருராசியிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. குருனா மாஸ். குரு வந்துட்டாலே, ஏன்னா அவருக்கு மறைந்திருந்து பார்த்தால் கூட அவருக்கு நல்லது பண்ண மட்டும்தான் தெரியும். குரு என்னைக்குமே கெடுக்க மாட்டார். எந்த வாத்தியாராவது தான் ஸ்டூடெண்ட் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அப்படி ஒரு எண்ணம் கூட வராது அவருக்கு. ஸோ அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ? பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் இப்பொழுது ரிஷபத்துக்கு வரார். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைவதால் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் அடைய போறீங்க, காதல் ஜெயிப்பது யாருக்கு போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கிறோம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த guru vakra nivarthi பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 4 7 கூடிய குரு, இந்த குரு வந்து உங்களுடைய 9ஆம் வீட்டிற்கு வருகிறார். 9ஆம் வீட்டிலே இந்த குரு பகவான் இருக்கும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சார். உலகத்தில் ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, நாம் எதையெல்லாம் இழக்கிறோம் என்றால், நம்ம பெரிய அம்பானி தம்பி கும்பானி, நம்ம பெரிய பிஸி, நம்ம அப்பாவோட லாஸ்ட் மூமெண்ட்ஸில் நம்ம இருந்தோமா, அம்மாவோட லாஸ்ட் மூமெண்ட்ஸில் நம்ம இருந்தோம். இப்படிலாம் ஒன்று ஏற்படலைன்னா நான் அவங்களுக்கு சொல்லலை, நான் இருந்தவங்களை சொல்கிறேன். கடைசியாக ஒரு 10 வருஷமாவது அவர் கூட ஜாலியாக வாழ்ந்தோமா? கிடையாது. அவர் ரொம்பலாம் பெருசாலாம் ஆசைப்படலை. ஒரு கார் வாங்கணும்டா, லெஃப்டில் பக்கத்தில் உட்காந்துட்டு நான் போகணும்டா, இவ்வளோதான் ஆசைப்பட்டார். அதையாச்சும் நீங்கள் பண்ணீங்களா? பண்ணலை. ஸோ ஏன் பண்ணலை? ஏன்னா அப்பாவோட அபிலாஷையை நம்ம நிறைவேற்றலை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு ஏற்படுத்துகிற 9ஆம் வீட்டில் இருக்கும்போது நீங்களும் உங்கள் அப்பாவும் பிரியமாக பழகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. உலகத்திலே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், யாரெல்லாம் எந்த வீட்டில் பெற்றவர்களை நாம் மதிக்கவில்லையோ அவர்கள் வாழ்க்கையில் ஜென்ம சாபல்யம் அடைவதில்லை, பெரிய உயரங்களுக்கெல்லாம் போகிறதில்லை. என் அனுபவத்தில் பார்த்ததை சொல்கிறேன். எந்த வீட்டில் மனைவி அழ வைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பெரிய உயரங்களுக்கு போனதே கிடையாது. நான் அனுபவத்தில் சொல்கிறேன். எந்த வீட்டில் பிள்ளைகளை கொடுமைப்படுத்துகிறீர்களோ அவர்களும் நல்ல உயரத்துக்கு போனதே கிடையாது. யாரையும் கஷ்டப்படுத்தாத ஒரு வாழ்க்கை தான் வாழணும். 9ஆம் வீட்டிலே குரு பகவான் வரும்பொழுது ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு.
பாக்யஸ்தானம்னு பேர். 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற அதிசய நிகழ்வு இந்த பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணுகிறார். அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணி என்ன பண்றார்? உங்களுக்கு அடுத்த லெவல் ப்ரமோஷனை ஏற்படுத்துகிறார். உலகத்தில் எதை தொட்டாலும் வெற்றி, எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி, மற்ற அங்கே விடுத்த வாய்மொழி கெங்கனும் வெற்றி, வேண்டினேனுக்கு நல்கினல் காலினா. அப்போ எதை தொட்டாலும் வெற்றி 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 வெற்றி. எப்படி இந்த வெற்றி வருது? இந்த வெற்றி எப்படி வருது என்றால் நம்மளுடைய அதிர்ஷ்டம் சேரும் பொழுதுதான் வெற்றி வருது. எல்லாரும் சொல்லுவாங்க, அவனுக்கு என்ன சார், சதீஷ்க்கு என்ன சார் லக்கு, அடிச்சது பம்பர் ப்ரைஸு, இந்த இடத்துல பெரிய கம்பெனியில் கூகுள் கம்பெனியில் வேலை கிடைச்சிருச்சு. அதற்காக அவர் தன்னை தயார்படுத்தி கொண்டு காத்திருந்தார். நல்லா படித்து இப்போ இன்டர்வியூ எப்படி ஃபேஸ் பண்ணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சு காத்திருந்தார். சரியான நேரம் வந்தது. அந்த நேரத்தில் அவர் பழச்சிக்கிட்டார். எல்லாருக்கும் 9ஆம் இடத்துல குரு வர்றதுனால ஆஹா ஓஹோன்லாம் எதுவும் நடந்துட போகிறதில்லை. 9ஆம் வீட்டில் குரு பகவான் வந்து நல்லா இருக்கிறவனு இருக்கான். 9ஆம் வீட்டில் குரு பகவான் வந்து நமக்கு வந்து சும்மா ஒன்றுமே நடக்கலன்னு சொல்கிறவனு இருக்கான். காரணம் என்னவென்றால், நீங்கள் எதையாவது ஒன்று முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கணும். அந்த முயற்சியை வெற்றி பண்ண வைப்பார். அதான் அதில் இருக்க பிராண்டு. ஸோ 9ஆம் வீட்டிலே குரு பகவான் வரும்பொழுது அந்த முயற்சி. அடுத்து இந்த 9ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் 9 உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்க்கும்போது உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் தீர்ந்து விடுகிறது. உடலை பற்றிய சிந்தனைகள் இருக்கும். உடலை பற்றி நிறைய சிந்தனைகள் நமக்கு வந்து தவறானதாக தான் இருக்குது. நமக்கு உடல் நல்லா இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம பாஷையை பொறுத்த வரைக்கும் பெரிய பாடி பில்டராக கட்ஸ் கட்ஸாக பாடி இருந்தால் உடம்பு நல்லா இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். கிடையாது. உடம்பு நல்லா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம ஹெல்த்தி, அதாவது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். எந்நேரமாக நீங்கள் மகிழ்ச்சியாக சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்கீங்களா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உடலை குறித்த விழிப்புணர்வை உங்களுக்கு ஏற்படுத்துகிறார். இது எது சாப்பிடணும், இது எது சாப்பிட வேண்டாம், வேண்டாம்னா வேண்டாம் விட்டுருங்க, அது நமக்கு கெடுதல், வேண்டாம் விட்டுருங்க. ஹலோ, என்ன ரொம்ப டயர்டாக இருக்கீங்க? நான் எங்கடா டயர்டாக இருக்கேன்? இல்லை உங்கள் மூஞ்சி பார்த்தா டயர்டாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு, அதனால கேட்டேன். நம்ம டயர்டாகவே இல்லைன்னா கூட இவனுங்களே டயர்டாக ஆக்கிடுவானுங்க. ஸோ இந்த உடம்புக்கு நல்லது சொல்கிற அது எல்லாத்தையும் குரு பார்த்துறதுனால உடம்புல ஒரு தெம்பு வரும். சார் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது வியாதின்னு யாராவது சொன்னால் கூட எதையுமே நம்பாதீங்க, எதையும் கேட்காதீங்க. உங்கள் உடம்பு உங்களோட பேசும், அது உங்களுக்கே தெரியும். இந்த உடம்பு எப்போ ரொம்ப டயர்டாகுதோ அதுவே உங்கள்கிட்ட கெஞ்சும், என்னை விட்றாடே எப்பா நான் தூங்குறேன் சரின்னு தூங்க வச்சிருக்கேன், எந்திரிச்சு அது பாட்டுக்கு வேலை செய்யும். உடம்புக்கு தன்னைத்தானே பார்த்துக்கிறதுக்கு தெரியும். அதிகபட்சம் உங்கள்கிட்ட பசிக்குது தூக்கம் வருதுன்னு 2 பாயிண்ட் தான் கேட்கும். ஏன்னா அது ரெண்டுத்தையும் நீங்கள் தான் கொடுத்தாகணும். மற்றபடி விஷயங்கள்லாம் அதே பார்த்துக்கும். ஸோ அடுத்து குரு பகவான் உடம்பு பார்க்கும்போது உடலில் இருக்கக்கூடிய அடிவயிறு, பெருங்குடல், கிட்னி போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். அடுத்து குரு பகவான் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு 6ஆம் வீட்டை 3ஆம் வீட்டை பார்க்கிறார், முயற்சியை பார்க்கிறார். அப்போ புதிய புதிய முயற்சிகள்லாம் வெற்றி பெறுகிறது. அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், அதுக்கு போகணும், இதுக்கு போகணும் எல்லாம் யோசிக்கிறீங்க. உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற வைக்கிறார். அடுத்த குரு பகவான் என்ன பண்ணுறாரு, உங்களோட 5ஆம் வீட்டை பார்க்கிறார். 5ங்கிறது புத்திரஸ்தானம். ஸோ குழந்தை பிறப்பு, ஐவிஎஃப் பண்ண சார், ஐயுஐ பண்ண சார், எனக்கு வந்து குழந்தைய எனக்கு ஓகேவே ஆகலை, நான் என்ன பண்ணுறதுனே தெரில. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு இந்த வருடம் குழந்தை பிறப்புக்கான எங்கே கண்டிப்பாக பிறக்காது சார், எனக்கெல்லாம் கண்டிப்பாக பிறக்காது, எனக்கே தெரியும். ஏன் சார்? நான் வீட்டுக்கு போனால் தானே சார் குழந்தை பிறக்கிறதுக்கு. 11 மணிக்கு தான் சார் என்னை வீட்டுக்கு விடுறானுங்க. கரெக்டு தான், நியாயம்தான். பல பேருக்கு நேச்சுரலாக குழந்தை பிறக்காம ஐவிஎஃப் போகிறதுக்கு பெரிய காரணமே என்னன்னா, நேச்சுரலாக இவங்க சந்திச்சுக்கிறதே கிடையாது. ஒரே ஒரு நாள் சண்டே தான் 2 பேரும் ஒன்றா இருக்காங்க. சண்டே இந்த அம்மாவும் 1 மணி வரைக்கும் தூங்குறாங்க, அவரும் 2 மணி வரைக்கும் தூங்குறாரு. இப்போல்லாம் சண்டே எப்படி ஆயிடுச்சுன்னா, வெளியே போய் சுத்துற டேங்கிறதெல்லாம் மாறி போச்சு, நல்லா தூங்குற டேன்னு ஆயிடுச்சு. சண்டே அன்னைக்கு உடம்ப ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிற டே. நல்லா சாட்டர்டே நைட்டு பாதி பேர் தீர்த்தவாரி, சாட்டர்டே நைட்டு சுற்றிட்டு சாட்டர்டே நைட் பார்ட்டிக்கு போகலாம் வரியா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. சாட்டர்டே நைட்னா வேர் is the party? அவங்க வீட்டில் party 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 party. Sunday மத்தியானம் 2 மணிக்கு தான் எந்திரிக்கிறது. எந்திரிச்சோடனே ஃப்ரெண்டு கூப்பிடுவார், 4 மணிக்கெல்லாம் போயிடுறது. திரும்பவும் பார்ட்டி. எங்கே போவாங்க? குடிக்க தான் போவாங்கிற மாதிரி வெறும் பார்ட்டிலே யாருமே ஒரு சந்தோஷமா இருக்கிறது. தயவுசெய்து இந்த தீய பழக்கங்களை விட்டுருங்க. குழந்தை இல்லாத கன்னிராசிக்காரர்களாக ஒன்று சொல்றேன், குரு பார்வை படும்போதே பழச்சிக்கோங்க. உங்களுக்கு இந்த மார்ச் மே வரைக்கும் டைம் இருக்கு. இப்பயே நீங்க உயிரணு குறைபாடு, கருமுட்டை குறைபாடு ஏதாவது இருந்ததுன்னா ஓடி போய் அதை போய் டாக்டர்கிட்ட காமிச்சு நல்லது பண்ணி உடம்பை சரி பண்ணிட்டு இந்த குழந்தை பத்துக்கிற வழியை பாருங்க. அதனால விட்டுருங்க. அந்த குரு பகவான் ஐந்தை பார்க்கும் போதே குழந்தை ஓகே ஆகிறதுக்கான வழிகளை பாருங்க. என்ன சொல்லிட போறாங்க? எந்த டாக்டர்கிட்ட போனாலும் பச்சை பயிர் சாப்பிடு, கொண்ட மூக்கு கடலை சாப்பிடு, இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நான் சொல்றதான் கேளுங்களேன். ஸோ அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகிறது, உடல்நிலை மேம்பட போகிறது. உடலை குரு பார்க்கும்போது சாத்வீக எண்ணங்கள் உங்கள்கிட்ட வந்துடும். இறைவன் உங்களோட இருப்பார். உடல்நிலையில நல்ல மாறுதல் போன்றவை ஏற்படும். சோம்பேறித்தனம் உங்களோட போயிடும். சோம்பேறித்தனமே இருக்காது. உலகத்திலே நீங்க ஜெயிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் எதுனா சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனத்தை நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க உலகத்துல எதை வேணா ஜெயிக்கலாம். ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறீங்க, அந்த காரியம் பண்ணலாமா வேணாமா, ஒரு விஷயத்தை பண்ணலாமா வேணாமான்னு உங்களை கெடுத்து விடுறதே எதுனா சோம்பேறித்தனம். இன்று நீங்கள் இவ்வளவு பரபரப்பாக இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நேற்று நீங்கள் பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று தள்ளி போட்டவைதான். யாருமே இங்க பிஸி கிடையாது. நீங்க தள்ளி போட்டதுனால பிஸி ஆயிட்டீங்க. இது நேத்தே பண்ணியிருந்தீங்கன்னா இந்த லோடு பாதி கம்மியா இருக்கும். அந்த உண்மையை ஒத்துக்குங்க. ஆமா, கரெக்டு. ஸோ அப்போ அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு 9ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு புதிய உலகத்தை, புதிய மாற்றத்தை, புதிய பணிகளை எல்லாம் தருவார். புதுசாக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போக போறீங்க, புதுசாக உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. நீங்க தலைகீழா உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு அற்புதமா அட்டகாசமா கிடைக்க போகுது. நல்லா இருக்க போறீங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, கவலையப்படாதீங்க. 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய சனி பகவான், குரு பகவான் அடுத்து 10க்கு வந்துட்டாருன்னா இருக்கிற வேலை போயிடும். ஸோ அதனால கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் செய்து பதிவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஷ்ணுமாயா, நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான பூஜைகளை முன்பதிவு செய்து நடத்தி கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.